அன்னை indira gandhi அம்மையாருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக காங்கிரசுடைய ஆராய்ச்சி பிரிவுடைய சார்பாக இந்த கருத்தரங்கு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு அரசியல் தலைமை எத்துணை மிக்க ஆளுமையோடு ஒரு தொலைநோக்கு பார்வையோடும் இருக்கப்பட வேண்டும் என்பதற்கு அன்னை indira gandhi அம்மையார் தான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நம்மாலே சொல்ல முடியும். பண்டிதர் நேரு அவர்களுடைய புதல்வி என்ற அடையாளத்திற்காக மட்டுமே அன்னை இந்திரா காந்தியை தலைவராக தலைவியாக நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. தன்னுடைய தந்தையும் தாயும் சிறையில் இருக்கிற போது அந்த அலகாபாத் வீதியில பள்ளி சிறுமியாக இருக்கிற காலகட்டத்திலேயே மூவர்ண கொடியேந்தி தேசிய முழக்கமிட்டு வெள்ளையர்களுக்கு எதிராக கோஷமிட்டு தன்னோடு விளையாடி கொண்டிருந்த சிறார்களை எல்லாம் அழைத்து அன்றைக்கு தேசிய போராட்டத்திலே தன்னை இணைத்து கொண்டு அதிலிருந்து படிப்படியாக தன்னை வளர்த்து கொண்டு ஒரு மிகப்பெரிய தலைவியாக உலக அரங்கில இந்தியாவை வல்லரசாக அன்றைக்கு உருவாக்கி காட்டிய பெருமைக்குரியவர் அன்னை indira gandhi அம்மையார் என்பதில் இன்றைக்கு யாராலும் எந்த சூழ்நிலையிலும் அரசியலை திருப்பி எழுத வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் கூட அன்னை indira gandhi அம்மையாருடைய வரலாற்றை திசை திருப்ப முடியாத அளவிற்கு இன்றைக்கு அன்னை indira gandhi இந்த நாட்டிற்காக நாட்டுடைய அனைத்து தரப்பு மக்களுடைய எதிர்காலத்தை கருத்திலே கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்கி கொடுத்ததுதான் இன்றைக்கு இந்திய திருநாடு இந்த மிகப்பெரிய வளர்ச்சி கண்டு உலகம் போற்றுகின்ற ஒரு நாடாக இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அன்னை indira gandhi அம்மையார் அவர்கள், அவருடைய தந்தையார் பண்டித நேரு அவர்கள், அவர்கள் வித்திட்டு கொடுத்ததுதான், அடித்தளமிட்டு கொடுத்ததுதான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. எத்தனையோ வரலாறுகள் இருக்கிறது. india சுதந்திரம் பெற்ற போது இன்றைக்கு பார்க்கிற இந்தியாவாக இல்லை என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்றைய இளைய தலைமுறை ஏதோ இந்திய திருநாடு என்பது எப்படி வந்தது என்பதை இன்றைக்கு அவர்கள் மறக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆட்சியாளர்கள் பண்டித நேருடைய பெயரையே அவர்களுடைய குடும்பத்தினுடைய பெயரையே மறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வரலாற்றை திசை திருப்பி இன்றைக்கு வரலாற்று புத்தகங்களில் எல்லாம் கூட இன்றைக்கு இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக சிறையில் இருக்கிற போது ஒரே ஒரு முறை சிறையிலே சென்றுவிட்டு 4 முறை மன்னிப்பு கடிதத்தை வெளிநாட்டினருக்கு வெள்ளையனுக்கு எழுதி கொடுத்து, எப்படியாவது நான் வெளியே வந்து விட்டால் உங்களுக்கு நான் கட்டுப்படுகிறேன், நீங்கள் சொல்லுவதை கேட்கிறதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று எழுதி கொடுத்தவர்களுடைய வரலாற்றை முன்னிறுத்தி இந்த நாட்டிற்காக சுமார் 3000க்கு மேற்பட்ட நாட்கள் 9 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைவாசம் இருந்த பண்டித நேரு அவர்களையும் அவருடைய வரலாற்றையும் தியாகத்தையும் மூடி மறைக்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய தோழர்களே, இந்திய நாடு சுதந்திரம் பெறுகிற போது, வெள்ளைக்காரர்கள் அன்றைக்கு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்கிற போது, இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்தியாவாக அவர்கள் தந்துவிட்டு செல்ல வேண்டும் என்று அவர்கள் எண்ணவில்லை. அன்றைக்கு வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் அவருடைய எண்ணத்தில் இருந்தது என்ன என்று சொன்னால், மத ரீதியாக பாகிஸ்தானை பிரிப்பது போல மத ரீதியாக இந்துக்களுக்கென்று ஒரு நாடு இந்தியாவை கொடுத்துவிட்டு அன்றைக்கு பல சம்ஸ்தானங்களாக இருந்த அந்த பல்வேறு பிரிவுகளாக மன்னர்கள் கீழே இருந்த பல்வேறு சாம்ராஜ்யங்கள் அவர்களுக்கு அதனை பிரித்து கொடுத்து அப்படி இந்தியாவை பல தூர்களாக பல கூறுகளாக பிரித்து இந்த நாட்டு சுதந்திரம் வழங்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த காலத்திலே தான் ஆனால் மகாத்மா காந்தியடிகளுடைய தியாகம், அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த மிகப்பெரிய முயற்சியின் காரணமாக எத்தனையோ முறை இந்து முஸ்லீம்களுடைய ஒற்றுமைக்காக அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் ஜின்னாவிடம், முகமது அலி ஜின்னாவிடம் எத்தனையோ முறை மன்றாடி கேட்ட பிறகும் கூட மதத்தின் பெயரால் ஜின்னா அவர்கள் காந்தியின் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக அரசியல் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக மதத்தின் பெயரால் அன்றைக்கு ஒரு நாட்டை பிரித்து பாகிஸ்தான் என்கிற ஒரு நாடு அன்றைக்கு கொண்டு போய் சேர்த்தாலும் அன்றைக்கு அவர்கள் சொல்லுகிற போது சொன்னார்கள், இந்த நாடு நமக்கு நம்மை விட ஒரு நாள் முன்னர் ஆகஸ்ட் 14 அவர்கள் சுதந்திரத்தை பெற்றார்கள். ஆனால் ஆகஸ்ட் 14 சுதந்திரத்தை பெறுகிற போது அன்றைக்கு ஜின்னா அவர்கள் சொன்னார்கள், எங்கள் நாடு ஜனநாயக நாடாக இருக்கும், மதசார்பற்ற கொள்கையை நாங்கள் கடைபிடிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் வரலாற்றிலே பார்த்தோம், அந்த மதசார்பற்ற கொள்கையும் 5-10 ஆண்டுகள் கூட அங்கே கடைபிடிக்க முடியவில்லை.
ஜனநாயகம் ஒரு 20-25 ஆண்டுகள் கூட அங்கே தடைபிடிக்க முடியவில்லை. ஆனால் இந்திய திருநாடு இத்தனை மிகப்பெரிய பல்வேறு ஜாதிகளை, பல்வேறு மொழிகளை, பல்வேறு மதங்களை கொண்டிருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் இணைத்து இன்றைக்கும் உலகனுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்த நாடு இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் பண்டிதர் நேரு அவர்கள் அவர் அமைத்து கொடுத்த கட்டமைப்பு, அதற்கு பிறகு அன்னை indira gandhi அம்மையார் அவர்கள் இந்த நாட்டினுடைய அடித்தட்டு மக்களையும் வாழ்விலை உயர்த்தி காட்டி அங்கீகாரத்தை கொடுத்து இந்த நாட்டுடைய பட்டினி பசி போக்கி மிகப்பெரிய பசுமை புரட்சியை இந்த நாட்டில் உருவாக்கி கொடுத்ததுடைய காரணமாகத்தான் இன்றைக்கு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்திய திருநாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எண்ணி பார்க்க வேண்டும். india சுதந்திரம் பெறுகிற போது வங்காளத்திலே மட்டும் ஏறத்தாழ பல லட்சக்கணக்கான பேர் ஒருவேளை உணவு இல்லை என்பதற்காக அந்த ஒருவேளை உணவை கூட உண்ணுவதற்கு வசதி இல்லாமல் பட்டினியிலே செத்தவர்கள் பல லட்சக்கணக்கான பேர். அந்த சூழலிலே தான் இந்திய திருநாடு சுதந்திரம் பெறுகிறோம். அந்த இந்திய திருநாடு தான் இன்றைக்கு மிகப்பெரிய வல்லரசு நாடாக இன்றைக்கு உருவாக்கி காட்டியிருக்கப்படுகிறது என்று சொன்னால் இது 8 ஆண்டுகள் ஆட்சி செய்த நரேந்திர மோடி அல்ல. 60 ஆண்டுகள் காங்கிரஸ் என்ன செய்தது என்று கேட்கிறாரே, 60 ஆண்டு கால காங்கிரஸ் கட்சியினுடைய சாதனை தான் இன்றைக்கு இந்திய திருநாடு வல்லரசு நாடாக இருப்பதற்கு காரணம் என்பதை, இதுதான் நம்முடைய வரலாறு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இங்கே பேசுகிற போது மாணிக்க வாசகம் அவர்கள் சொல்லுகிற போது அன்னை இந்திரா காந்தியினுடைய எப்படி ஒரு வீர பெண்மணியாக, இரும்பு பெண்மணியாக உலக அரங்கிலே திகழ்ந்தார் என்ற வரலாற்றை சொன்னார்கள். எண்ணி பார்க்க வேண்டாம். புலிக்கு பிறந்தது பூனையாக இருக்க முடியாது. அதுதான் அன்னை indira gandhi அம்மையார் அவர்கள். தன்னுடைய தந்தையார் பண்டித நேரு அவர்கள் பிரதமராக இருக்கிற போது உலக நாடுகள் அன்றைக்கு india சுதந்திரம் பெறுகிற போது 2 வல்லரசு நாடுதான், அமெரிக்காவும் ரஷ்யாவும் என்கிற 2 வல்லரசு நாடுகள் பின்னாலே தான் உலக நாடுகள் அத்தனையும் அணிவகுக்க வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் இருந்தபோது வங்காளத்தில் உணவுக்கு வழி இல்லாமல் மக்கள் இறந்தார்கள் என்று சொன்னோமே, பண்டித நேரு அவர்கள் அமெரிக்காவில் இந்தியாவிற்காக உணவிற்காக கையேந்தினார்கள். அமெரிக்கா அதிபதி அப்பொழுது சொன்னார், எங்களுடைய கூட்டமைப்பில் இருப்பதில் இந்தியாவையும் நீங்கள் இணைத்துக் கொண்டால் நாங்கள் உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை தருகிறோம் என்று சொன்ன போது இந்தியாவை இன்னொரு நாட்டிற்கு மீண்டும் அடிமையாக்க விரும்பாத பண்டித நேரு அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளாமல், ஆனால் பல்வேறு பேச்சுவார்த்தைக்கு பிறகு அங்கே உணவுகளை பெற்றிருந்தாலும் கூட பண்டித நேரு அவர்கள் சிந்தித்து பார்த்தார்கள். இந்தியாவை தலைமை வைக்கிறது, இந்தியாவை ஒரு வல்லரசு நாடாக உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்ய முடியும் என்பதை எண்ணி பார்த்துதான் அன்றைக்கு இருந்த ஆப்பிரிக்கா நாடுகள், ஏசியாவில் இருக்கிற நாடுகள் அனைத்து நாட்டினுடைய தலைவர்களோடும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஏறத்தாழ 120 நாடுகளை அரவணைத்து அணிசேரா நாடுகள் என்கின்ற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதற்கு இந்தியா அன்றைக்கு வழிநடத்தி செல்லுகிற மிகப்பெரிய அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவிற்கும் ஈடு இணையாக அணிசேரா நாடுகள் அத்தனையும் இணைத்து அன்றைக்கு வழிவகுத்து மிகப்பெரிய உலக அரங்கில அந்த வல்லரசு நாடுகளுக்கு சவால் விடுகிற ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தவர் பண்டித நேரு அவர்கள். அது மட்டுமல்ல, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த கியூபா என்கிற நாடு, அந்த கியூபா என்கிற நாடு அதனுடைய பிடல் காஸ்ட்ரோ பத்தி எல்லாருக்கும் தெரியும். அமெரிக்காவிற்கு சவால் விட்ட ஒரு குட்டி நாடுதான் அந்த கியூபா. அன்றைக்கு பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் இருக்கிற காலகட்டத்தில் இளைஞராக மிகப்பெரிய புரட்சியாளராக அன்றைக்கு அமெரிக்காவிற்கு சவால் விட்டு கொண்டிருக்கிற போது.